அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 250. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 08/09/2024 ஞாயிறு. அபூலியா மலை சிகரங்களில் உள்ள பொமரிக்கோ கிராமத்தில் ஒரு தாயும் தந்தையும் இளமை ததும்பும் மகளை கொண்டிருந்தனர். எதிர்கால சந்ததியினை குறித்து எவ்வித எதிர்பார்ப்பும் கொண்டிராமல் அந்த மகள் ஒருவருக்கே தங்கள் அன்பை பொழிந்து தங்கள் அக்கறையை அபரிவிதமாக காண்பித்தனர். அவள் மரணத்தை ஏற்படுத்தும் நோயினால் பாதிக்கப்பட்டபோது அவளது பெற்றோர் தாங்களே இறந்துவிட்டதாக உணர்ந்தனர். எனவே இரவும் பகலுமாக அவர்கள் பிள்ளையை விழித்திருந்து காத்து வந்தனர். ஆனால் ஒரு காலை பொழுதில் அவள் இறந்து விட்டதை கண்டனர். ஒருவேளை அவர்கள் நீண்ட கண்விழிப்பின் காரணமாக சோர்வோ கவனக்குறைவோ அடைந்து விட்டதாக எண்ணி மகளை இழந்த தாய் வேறு தலைமுறைக்கான நம்பிக்கை இல்லாமல் தானே இறந்து விடுவது போல் ஆனாள். நண்பர்களும் அயலகத்தாரும் கூடி மிகவும் சோகமான இறுதி சடங்கிற்கு ஏற்பாடுகள் செய்தனர். மகிழ்ச்சி இழந்த தாய் துக்கத்தால் மேற்கொள்ளப்பட்டவளாக தன்னை சுற்றி நடந்தது எதுவும் அறியாமல் உறைந்து போய் இருந்தாள். இதற்குள்ளதாக புனித பிரான்சிஸ் மற்றொரு உடன் சகோதரருடன் அந்த துயரத்தில் ஆழ்ந்த பெண்ணை சந்தித்து, அழாதீர்கள், உங்கள் தணிந்த விளக்கின் ஒளியை நான் மீண்டும் மெருகூட்ட ஒளி பெற செய்கிறேன் என்று ஆறுதல் பட பேசினார். இதை கேட்ட அப்பெண் குதித்தெழுந்து புனித பிரான்சிஸ் தன்னிடம் சொன்னதை எல்லோரிடமும் எடுத்துச் சொல்லி சடலத்தை எடுத்து செல்வதை தடுத்து நிறுத்தினாள்.
பின்னர் தாய் தன் மகளின் பக்கம் திரும்பி புனிதரின் பெயரை அழைத்து அவளை பாதுகாப்பாகவும் நலமாகவும் தூக்கி எடுத்தாள். இதனால் அங்கு நின்றவர்கள் இதயத்தில் நிரம்பி வழிந்த வியப்பை பற்றியும் அந்த இளம்பெண்ணின் அரிய மகிழ்ச்சியையும் விவரிக்க மற்றவர்களுக்கு விட்டுவிடுகிறோம் என்றார்கள். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. பற்றுவது பக்தி என்றால் பற்ற வைக்கிறவர் பத்தர். பொற்கொள்ளருக்கு பத்தர் என்று ஒரு பெயர் உண்டு. பொன்னை பற்ற வைப்பதால் பத்தர். பொன்னை பொன்னில் பற்ற வைக்கிறவர்கள் பொற்பத்தர்கள் என்றால் உயிர் பொருளை இறை பொருளில் பற்ற வைக்கிறவர்கள் இறை பத்தர்கள். வேறுபாடு ஒன்றுதான். பொற்பத்தர்கள் பொன்னை பற்ற வைக்கும்போது ஆசு கொடுத்து பற்ற வைப்பார்கள். இறை பத்தர்கள் உயிரை பற்ற வைக்கும்போது ஆசு அறுத்து பற்ற வைப்பார்கள். ஆசு என்பது உலோகங்களை பொருத்துவதற்காக இடையில் இடும் பொடி. பற்ற வைக்கிற ஆசு என்பதால் பற்றாசு. ஆசு என்றால் குற்றம் என்றும் பொருள். பொன்னை பொன்னில் இணைப்பதற்கு பொன்னையே வைக்காமல் பொன்னுக்கு புறம்பாய் வெள்ளியும் தாமிரமும் துத்தநாகமும் கலந்த பொடியை இடுவது பொன்னின் மாற்றிற்கு கற்றம்தானே. பாரதமே கவச்ச பாரதமாக இருக்க வேண்டும் என்று கருதுகிற போது பொன் கவச்ச பொன்னாக இருக்க வேண்டும் என்பதில் என்ன பிழை என்றாலும் பொடியிடாமல் பொன் உறுதியோடு இணையாது என்பதால் ஆசு குற்றம் பொன்னுக்கு பாச சுற்றம் ஆகிவிடுகிறது. பொன்னுக்கு ஆசும் பாசமும் இருப்பது சரி, ஆனால் உயிருக்கு ஆசும் பாசமும் இருப்பது சரியா? அறிவு பொருளான உயிரை பேரறிவு பொருளான இறையோடு இணைப்பதற்கு அறிவுக்கு புறம்பாய் உயிரை அழுக்கை இடையிடலாமா?
பொன்னுக்கு அழுக்கு, வெள்ளி தாமிர துத்தநாக கலவை என்றால் உயிருக்கு அழுக்கு ஆணவம். ஆணவத்தை முன்னிட்டு கொண்ட தலைவனோடு ஒட்டி கொள்ள நினைத்தால் ஒட்டி கொள்ள முடியுமா? தலைமையோ தங்களை ஒட்ட வைத்து அதன் விளைவாக செல்வாக்கையும் தலைவர் தருகிற பதவியையும் பெற நினைக்கிறவர்கள் அனைவரும் முதலில் துறக்க வேண்டியது ஆணவத்தையே அல்லவா? தலைவனின் முன்னிலையில் ஆணவத்தை துறந்து வளைந்து வளைந்து வட்டமாகவே ஆகிவிட்டவர்களுக்குத்தானே பதவி. ஆகையினால் சில பதவி அடைய வேண்டி, சில பதவி அடைய வேண்டி இறைப்பொருளை பற்றி கொள்ள நினைக்கிற உயிர் பொருள் தன்னுடைய ஆணவத்தை, அதாவது அழுக்கை, அதாவது ஆசையை அறுக்க வேண்டும். ஆசையை விட்டீர்கள் என்றால் ஏதோ ஒன்றை அடைய வேண்டும் என்கிற துடிப்பும் அடைந்ததை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்பும் இல்லாமல் விட்டு விடுதலையாகிவிட்ட பெரும் பேரின்பம். அத்தனைக்கும் ஆசைப்பட சொல்வது உங்களை நீங்களே காணாமல் தொலைத்து விடுகிற உலகியல் என்றால், ஆசையிலிருந்து நீங்கி ஈசனுக்கும் ஆசைப்படாமல் ஒதுங்கி தானாய் தனியாய் நிற்பது உங்களை நீங்களே கண்டுபிடித்து கொள்கிற உயிரியல். அத்தனைக்கும் ஆசைப்பட சொல்வது உங்களை நீங்களே காணாமல் தொலைத்து விடுகிற உலகியல் என்றால், ஆசையிலிருந்து நீங்கி ஈசனுக்கும் அல்லது இறைவனுக்கும் ஆசைப்படாமல் ஒதுங்கி தானாய் தனியாய் நிற்பது உங்களை நீங்களே கண்டுபிடித்து கொள்கிற உயிரியல். அசிசியார் அப்படித்தான். நாளை சந்திப்போமா?